கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஃமின்கள் தங்களுடைய வாழ்வில் தவிர்ந்திருக்க வேண்டிய பல்வேறு அம்சங்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து கூறுகின்ற பொழுது மிக முக்கியமாக அடிக்கோடிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, சோம்பேறித்தனத்தை விட்டும் இயலாமையை விட்டும் ஒரு மனிதன் எல்லா நேரத்திலேயும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து செய்து வந்த பல்வேறு துஆக்களில் மிக முக்கியமான ஒரு துஆ என்ன என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ நஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்கிற துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அதிகமாக தொடர்படியாக ஓதியிருக்கிறார்கள். தொழுகைகள் கூட நாம் இந்த துஆவை இமாம் ஓதுவதை பல்வேறு சமயங்களில் கேட்டிருப்போம். இதில் ஒரு வாசகமாக இரண்டாவது அம்சமாக இந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சேர்த்திருக்கிறார்கள்னா, மினல் அஜ்ஸி வல் கசல். அஜிஸ் என்று சொன்னால் இயலாமையில் ஆள்வது, கசல் என்று சொன்னால் சோம்பேறித்தனம். இந்த இரண்டை விட்டும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டுக்கும் ஒரு சிறிய வித்தியாசம்தான். ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று நினைப்போம், அதை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடும். அது வந்து அஜிஸ், இயலாமை. இதுவும் ஒரு மனிதனுக்கு எந்த சூழ்நிலையிலேயும் வந்துவிடக்கூடாது. இன்னொரு அம்சம் இருக்கிறது, இந்த வேலையை நம்மால் செய்ய முடியும், இத்தனை ரூபாய் நம்மால் பொருளீட்டு விட முடியும் என்று இருக்கும். இருந்தாலும் ஒரு மனிதன் அதை செய்ய மாட்டான். காலையில் எழுந்திருத்து நல்ல விதமாக பாங்கனுடைய சப்தத்தை கேட்டு ஒழு செய்து பள்ளிக்கு வந்து தொழுது மீண்டும் செல்லுவது செல்லக்கூடிய அளவிற்கு அவருக்கு நேரமும் இருக்கும், உடல் ஆரோக்கியமும் இருக்கும், வந்துட்டு போகிற அளவுக்குள்ள வசதி வாய்ப்புகளும் இருக்கும். எல்லாம் சரியாக இருந்தும் கூட அவர் எழுந்து விடுவார், இருந்தாலும் பள்ளிக்குள்ள வரமாட்டார். தூங்காமல் தொழுகாமல் தூங்குவது என்பது ஒரு கட்டம்னு சொல்லி சொன்னா, எழுந்ததற்கு பின்பாகவும் கூட பள்ளிக்கு வராமல் நான் வெளியே தான் இருப்பேன் என்கிற ரீதியில் இருப்பதை நாம் சோம்பேறித்தனம் என்று சொல்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டை விட்டுமே பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். அஜிஸுங்கிறதும் ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத ஒரு சூழ்நிலை, கடைசி வரைக்கும் ஒரு முஃமினுக்கு ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத ஒரு நிலைமை இருக்குதுன்னா அதுதான் அஜிஸ் என்று சொல்லப்படக்கூடிய இயலாமை. கடைசி வரை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு தன்னுடைய சுய தேவைகளை தானே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான்னு சொல்லி சொன்னால் அதை விட பெரிய நியமத் வேறு எதுவும் இல்லை. நாம் நம்முடைய இயற்கையாக நாம் சார்ந்த எல்லா தேவைகளிலேயும் இயலாமை வந்துவிடக்கூடாது, பிறரிடத்தில் தேவையாக விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் தவிர்ந்திருக்க வேண்டிய விஷயங்கள்ல கசல், சோம்பேறித்தனம் என்பது மிக முக்கியமான விஷயம். பார்க்க போனோம்னு சொல்லி சொன்னா ஒரு மனிதனுடைய பெரும் பாவங்களுக்கு அடிப்படை வித்தாக இருக்கக்கூடியது சோம்பேறித்தனமாக இருக்கிறது. ஒரு மனிதன் எப்பொழுது சம்பாதிப்பதற்கு சோம்பேறித்தனப்படுகிறானோ அப்பொழுது வியாபாரங்களில் சம்பாதிப்பதில் குறுக்கு வழியை யோசிக்கிறான். ஏதாவது ஒரு சின்ன வேலையை செய்யணும், பெரிய பிரயோஜனம் கிடைக்கணும் என்று சூதாட ஆரம்பிக்கிறான். செய்திகளை நாம பார்க்கிறோம். ஒரு சம்பாதிப்பதற்கு சோம்பல் சோம்பல் பட்டிருக்கக்கூடிய நிறைய தந்தைமார்கள், குடிகாரர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குழந்தைகளை பாலியல் ரீதியாக பயன்படுத்துவதை நாம் செய்திகளில் கேள்விப்பட்டிருக்கோம். இது ஒரு உதாரணம் தான். இது போல ஆயிரக்கணக்கான செய்திகள் நம்மை சுற்றி வலம் வந்து கொண்டே இருக்கிறது. சம்பாதிக்கணும், பொருளீட்டணும், இபாதத்தும் இருக்கணும், எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு சோம்பல் படக்கூடியவர்கள் பாவத்தின் பால் மீண்டு விடுகிறார்கள் என்பதை நாம் கவனிக்கிறோம். அதே நேரத்தில் இபாதத்தை விட்டுவிடக்கூடியவர்களுக்கு அடிப்படையாகவும் சோம்பல் தான் இருக்கிறது. இதோ இன்னும் ஒரு ப அடுத்த அலாரம் அடிக்கிற வரைக்கும் தூங்கிடலாம்னு நினைச்சு முதல் அலாரத்தை நீங்கள் அணைக்கின்ற பொழுது இறுதி வரை நம்மால் எழுந்திருக்க முடியாமலேயே போய்விடுகிறது. பல்வேறு சமயங்களில் ஏன் தொழுகையை விடுகிறோம்? சோம்பல் தான் அங்கேயும் அடிப்படையான காரணமாக இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரத்திலேயும் சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்கள். ஷைத்தான் ஒரு மனிதனுடைய இபாதத்தை வழிகெடுவது வழிகெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆகப்பெரும் அடிப்படை ஆயுதம் என்னன்னா சோம்பல். அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போகட்டும், நாம் ஹஜ்ஜு செய்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர் கடைசி மௌத்து வரை அவர் ஹஜ்ஜு செய்யாமலேயே இறந்து விடுகிறார். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஒரு ஒரே ஒரு நோன்பு ரெண்டு நோன்பு மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து நோன்பை வைத்து விடுவேன் என்று நினைக்கக்கூடியவர் கடைசி வரை நோன்பை வைத்து வைத்து விடுவதில்லை. இன்னைக்கு ஒரு நாள் விடுங்க, நாளிலிருந்து நான் தொழுகலாட்டி என்னன்னு கேளுங்கன்னு சொல்லுவார், கடைசி வரை தொழுக மாட்டேன். இன்றைய நாள், இன்றைய பொழுது, இன்றைய நொடி நாம் செய்யக்கூடிய அமல்கள் தான் நம்மை கடைசி வரை ஆபிதாக, இறைவனுடைய வணக்கசாலியாக நம்மை வைத்திருக்குமே தவிர, நாளை என்கிற சொல் சோம்பலுக்கான இயலாமைக்கான அடிப்படை மந்திர சொல்லாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல சோம்பேறிகளுக்கான, சோம்பேறிகள் சொன்ன வார்த்தைகளுக்கான ஒரு பெரும் அடையாளத்தை குர்ஆன்ல வைத்திருக்கிறார். ஒரு வசனத்துல யூதர்கள் குறித்து பேசுகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உதவியால் ஒரு செங்கடலை பிளந்து அந்த கரையிலிருந்து ஃபிரௌனிடத்திலிருந்து பாதுகாத்து கொண்டு வந்து இக்கரையில் கொண்டு வந்து யூதர்களை சேர்ப்பார். சேர்த்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு மன்னரை எதிர்த்து போர் செய்வதற்கு தயாராகுங்கள்னு சொல்லும். அல்லாஹ் என்ன சொல்லுவான், நீங்க போர் செய்யுங்கள் என்பது கூட அல்ல, போருக்கு நீங்கள் அணிவகுத்து தயாராக நில்லுங்கள். அப்படி இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்கள் வாழ்வதற்கான உங்களுக்கு ஒரு சொந்த பூமியை நாம் உங்களுக்கு தருவோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலம் அந்த சமுதாயத்தினர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுவான். அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஃபத்ஹப் அன்த ஃபகாத்திலா இன்னாஹா ஹுனா காயிதூன் என்கிற இறைவசனம் குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அந்த கூட்டத்தினர்கள் சொல்லுவார்கள், நீங்களும் உங்களுடைய இறைவனும் சென்று போர் செய்யுங்கள், நாங்கள் இங்கேயே உட்கார்ந்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. குர்ஆன்ல உலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆக பெரும் சோம்பேறித்தனமான ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் கூட யூதர்களில் நல்லவர்களாக இருந்த ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் போர் செய்யக்கூட வேண்டாம், அல்லாஹ் சொன்னதுக்காக அணிவகுத்து நின்றாலே அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடுவான், தயவு செஞ்சு கூட்டத்தில் வந்து நிற்கவாவது செய்யுங்கள்னு சொல்லுவாங்க. அவர்கள் சோம்பேறித்தனத்தின் காரணமாக கடைசி வரை அந்த போர்க்களத்திற்கு நாங்கள் செல்ல மாட்டோம், அல்லாஹுக்காக வேண்டி போர் செய்ய மாட்டோம், நாங்கள் இப்படித்தான் அமர்ந்திருப்போம். நபியை பார்த்து சொல்லுவாங்க, மூசாவே நீங்கள் வேணா போய் அல்லாஹுக்கா அல்லாஹும் நீங்களும் போய் போர் செய்யுங்க, நாங்கள் இருப்போம். என்ன காரணம்? எங்களுக்கு நைல் நதியே பிளந்து விட்டது, நினைச்ச உணவெல்லாம் வானத்திலிருந்து கிடைக்குது, நாங்கள் போர் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க. எனவே அல்லாஹ் அடுத்த வசனத்துல சொல்லுவான், கால ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா. அவர்கள் சோம்பலின் காரணமாக சொன்ன அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக நாற்பது வருடங்கள் அந்த இடத்திலேயே சுத்திட்டு இருந்தாங்க. யதீஹூன ஃபில் அர்த் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவாங்க. அந்த தீவிலே, தீபகற்பத்திலே, அந்த பாலைவனத்திலேயே நாற்பது வருடங்கள் எங்கே தொடங்கினார்களோ அங்கேயே மீண்டும் நிற்பாங்க. காலையில் எழுந்திருத்து பயணம் மேற்கொள்ளுவார்கள். நம்ம எதை நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம், நாம் உணவு வாழ்வதற்கான சூழ்நிலையோடு ஒரு இடத்திற்கு போவோம் என்று காலையில் கிளம்பி அவர்கள் பயணம் செய்து சென்று கொண்டே இருப்பார்கள். இரவாகும் ஒரு இடத்துல தங்குவாங்க. காலையில் விழித்தால் எங்க கிளம்புனாங்களோ அங்கே வந்து நிற்பாங்க. இப்படியே நாற்பது வருடங்கள் அந்த தீவில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய மாதிரி அல்லாஹ் அவர்களுக்கு வேதனையை கொடுத்து விட்டான் என்று குர்ஆன்ல பதிவு செய்யப்படுகிறது. ஆக ஒரு மனிதனுடைய இபாதத் கெடுவதாகட்டும், அல்லது அவன் பெரும் பாவங்களின் பால் சென்று விடுவதாகட்டும், அல்லது இன்ன பிற எந்த விதமான இழிவான ஒரு தன்மைக்கு ஒரு மனிதன் ஆளாகிறான்னு சொல்லி சொன்னா அங்கே அடிப்படை எதுவாக இருக்கும்னு பார்த்தா சோம்பேறித்தனமாகத்தான் இருக்கும். சோம்பல் என்பது உலக ரீதியாகவும் ஒரு மனிதனை மரியாதை குறைவானவனாக ஆக்கிவிடும். அதே நேரத்தில் இறைவனுடைய அந்த பொருத்தத்தை விட்டும் ஒரு மனிதனை தூரமாக்கிவிடும். வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் சோம்பல் என்பது நம்மை அண்டிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.